அது மட்டும் கொடுக்குறது நம்ம வாழ்வாதாரத்தை ஆமாம்.
தனிநபர் உரிமை சார்ந்த திட்டம்
605 இப்பொழுது இந்த கிராம சபை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் 5 வருஷமாக பதவியேற்ற 5 வருஷத்தில் இது கடைசி, இந்த வருஷத்தோட கடைசி கிராம சபை கூட்டம்ன்றதுனால கொஞ்சம் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இங்கே வருகை தந்துள்ள தாசில்தார் அவர்களுக்கும், எங்களது ஊரக வளர்ச்சித்துறையிலிருந்து வருகை தந்துள்ளவர்களுக்கும், அக்ரிகல்ச்சருக்கும் எங்களது தோணுகால் ஊராட்சியின் சார்பாக மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 5 வருஷமாக எங்களுக்கு வந்து உழைத்த தூய்மை காவலர் மற்றும் துப்புரவு பணியாளர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள் மற்றும் ஓஎஸ்டி ஆப்ரேட்டர்கள் அனைவருக்கும் உங்கள் முன்னாடி நாங்கள் கொஞ்சம்
எப்படி அண்ணா?
இங்கே பாருங்க, அப்படியே அண்ணா முன்னாடி வாங்க.
என்ன வரப்பா
இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கிராம ஊராட்சி சிறப்பாக அங்கீகரிக்கிறதா ஒரு சரியான சாலை சொன்னாங்க. அடுத்தது மகளிர் சுய உதவி குழுக்களும் அவங்க வந்து பாராட்டு தெரிவித்தாங்க. அடுத்த கட்டமாக அந்த வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக தொடங்கும் அப்படின்ட்டாங்க. அதுக்கு கொஞ்சம்
இல்லை, அதுக்கு இந்த நம்ம கம்மாயில் வந்து கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அது இப்போ வர காலத்தில் நாளைக்கோ இல்லை நாளை கழிச்சோ அது ஜேசிபி வச்சு கொஞ்சம் மண் மட்டும் சரி பண்ணி ஏற்கனவே நம்ம வந்து அதை கம்மாய்க்கு வர்ற வழி எல்லாத்தையுமே வந்து நீர்வழி தளத்தை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். வெளியில் போகிறதையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இனிமேல் வர்றதுல அந்த கரையில் மட்டும் கொஞ்சம் பார்க்கணும். அதையும் மட்டும் இப்போ 2-3 நாளில் நம்ம
மறுநாள் கொடையெல்லாம்
அதெல்லாம் பண்ணி ஏற்கனவே வந்து
மாடல் வில்லேஜ் ஆகி
மாடல் வர திங்கட்கிழமையிலேருந்து அந்த மகளிர் சுகாதார வளாகம் புதுசாக கட்டுறதுக்கும் வேலை ஆரம்பிக்க போகிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 7 லட்ச ரூபாய் பிரித்து கொடுக்க பாருங்க.
முடிஞ்ச அளவு கூட்டையும்
மக்கிறது மக்காத கொஞ்சம் பிரித்து கொடுங்க. அது இல்லாமல் உங்களோட மித்த கழிவுகள் எல்லாத்தையுமே குப்பைத்தொட்டி அங்கங்கே இருக்குது, குப்பைத்தொட்டியில் போடுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தூக்கி அங்கேருந்து நின்று விட்டு எறிஞ்சிட்டு போயிடுறீங்க. அது பார்த்தீங்கன்னா தெருக்கள் பூரா முன்னாடி அசிங்கமாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் குப்பை தொட்டியில் போடுங்க. வாரத்தில் ஒரு தடவை வந்து ஏதாவது அள்ளி அள்ளி அதை பூராமே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. திரும்பவும் அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இல்லை ஒரு மூட்டையில கை.
ஏன்னா நம்ம அப்படி பட்ட இடமா தெரியுது.
குப்பைத்தொட்டி வச்ச குப்பை தொட்டியை எடுக்க சொல்லிட்டாங்கம்மா. ஏற்கனவே அந்த இருந்த குப்பை தொட்டியை எடுக்க சொல்லி இங்கே கொண்டாந்து வச்சிருக்கு. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா அதுலும் பண்ண மாட்டேங்கிறாங்க. தோணுகாலில் பார்த்தீங்கன்னா தோணுகால் இல்லை, தோணுகால் ஊராட்சியில் இப்போ எல்லா ஊர்லேயுமே ராஜீவ்காந்தி காலனியும் அன்னை தெரசா காலனி மட்டும் இப்போதைக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. இன்னும் அதுவும் ஒரு வாரத்தில் முடிவுற்ற நிலையில இருக்கு. மேக்சிமம் எல்லார் வீட்டுக்குமே தண்ணி கொடுத்தாச்சு. இந்த தண்ணி கொடுக்கறதுல வந்து என்னன்னா, நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு டேப் போட்டு கொடுத்துருக்குறோம். அந்த டேப்பை வந்து நீங்கள் ஒழுங்காக வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள் முன்னாடி இருக்க வீட்டுக்காரங்க டேப்பை பிடிங்கிட்டு நீங்கள் தண்ணி குடிச்சீங்கன்னா பின்னாடி இருக்க உங்கள் வீட்டுக்கு போகாது. அவங்க தரமட்டத்தோடு அறுத்துருவாங்க. தண்ணி வரலன்னு சொல்லிட்டு அவங்க நீங்கள் இங்கே பிடிங்கிறீங்க, அங்கே வராது, அவங்க தரமட்டத்தோடு அறுத்துருவாங்க. கொஞ்சம் தயவு செய்து பெண்கள் எல்லாம் அதை கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி வேஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. உங்கள் தண்ணி, உங்கள் ஊரில் இருக்க தண்ணி திரும்ப ஒரு தண்ணி வேஸ்ட்டாக போச்சா திரும்ப உங்களுக்கு கிடைக்காது. அதனால தயவு செய்து அந்த தண்ணியை கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்திட்டு நிறைஞ்சா போதும்னு நினைக்காதீங்க, அடுத்தவங்களுக்கும் யூஸ் ஆகணும். அதே சமயம் அந்த தண்ணி வரியை நீங்க நிறைய கட்டலை, நிறைய பேர் கட்டாமல் இருக்கிறாங்க.
மாதம்
ஏன்னா கவர்மெண்ட் இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிக்கிறாங்க தண்ணி வரி கட்டணும்னு சொல்லிட்டு.
எல்லா இணைப்பு கொடுத்த அனைத்து வீடுமே ஆன்லைனில் ஏற்ற சொல்கிறாங்க.
அனைத்து வீடுகளும் வந்து நீங்கள் ஆன்லைனில் ஏற்ற சொல்கிறாங்க.
ஏற்றி அவங்க குழா கொடுத்த வீடை பூரா ஏற்றி ஏற்றியாச்சுன்னா அவங்க பேரில் மாத கட்டணம் ஆட்டோமேட்டிக்காக என்ட்ராயிடும்.
நீங்கள் தண்ணி வரி அடுத்தது
நீங்கள் அந்த இது
கொடுக்க வேண்டியது இருக்கும்.
எப்போ கொடுப்பீங்க?
இப்போ பிரிண்ட்டு போட்டு எடுத்து வந்து கொடுத்துருவோம்.
இல்லைம்மா, ரொம்ப லேட்டு.
ஆமாம், இது ரொம்ப லேட்டு.
ஏன்
மற்ற பஞ்சாயத்துக்கு என்ன முடிக்கலன்னு சொல்லிட்டு.
இது வந்து இது இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க மகளிருக்காக உரிமை கொடுத்தோம்.
ஆமாம்.
அந்த திட்டத்தை நீங்க செயல்படுத்துறதுக்கு வந்து நீங்க எடுத்து கொடுத்தீங்கன்னா தான் செயல்படுத்த முடியும். நீங்க எதுவுமே எடுத்து கொடுக்கல.
அனைத்து கிராமங்களும் அண்ணாமலை 25, 26 நம்ம பஞ்சாயத்தை செயல்படுத்தணும். அதுக்கான நம்ம வேலைகளை
அதை நானே
விவாதிச்சு பேசணும், இதை செய்யலாம் அப்படின்னு.
இப்போ வந்து என்னன்னா, இப்போ எங்களுக்கு இன்னும் ஒரு 1.5 மாசம், அதாவது ஜனவரி 6 வரைக்கும் எங்களோட பதவி காலம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த எலெக்ஷன் வச்சு அது புதுசாக வர்றவங்க தான் தலைவர் ஆக முடியும். அது வரைக்கும் அரசு தான் வந்து உங்க நம்ம ஊரை வந்து பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நாங்க என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் சொல்லி ஒரு திட்டம் வந்திருக்கு. அந்த திட்டத்தை வந்து நாங்க செயல்படுத்தணுன்றக்காக ஒவ்வொரு ஊர்லயும் நாங்க வந்து என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க தனியா ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம்.
சவுண்ட குறைங்க, சவுண்ட குறைச்சிட்டு வாசிக்கிறீங்க.
இப்ப வாசிக்கிறேன். அதாவது தோணுகால் கிராமம், ராஜீவ்காந்தி காலனி, சர்ச் முதல் கற்பியா வீடு வரை பேவர் பிளாக் கல் அமைத்தல். தோணுகால் கிராமம் வேலம்மாள் வீடு முதல் வீரசின்னம்மாள் கோயில் வரை, வீரபூச்சியம்மாளா வீரசின்னம்மாள் கோயில் வரை பேவர் பிளாக் கல் அமைத்தல். தோணுகால் கிராமம் கிளிநகர் குடியிருப்பு பகுதிகளில் பேவர் பிளாக் கல் அமைத்தல். சின்ன புளியம்பட்டி கிராமம் சடச்சியம்மன் கோயில் நாராயண வீடு முதல் சடச்சியம்மன் கோயில் மற்றும் நாராயணன் வீடு முதல் குபேந்திரன் வீடு வரை பேவர் பிளாக் கல் அமைத்தல். சின்ன புளியம்பட்டியில மெயின் ரோட்ல இருந்து 3 தெரு இருக்கு. அந்த 3 தெருவுக்கும் வந்து பேவர் பிளாக் கல் அமைத்தல். சந்திரங்குளம் கிராமம் தர்மராஜ் வீடு முதல் காளியம்மன் கோயில் வரை பேவர் பிளாக் கல் அமைத்தல். சந்திரங்குளம் கிராமம் காளியம்மன் கோயில் முதல் பள்ளிக்கூடம் வரை பேவர் பிளாக் கல் அமைத்தல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் தெருக்கள் வந்து நாங்கள் ஒவ்வொரு எந்தெந்த தெரு இல்லாமல் இருக்கோ அதுக்கெல்லாம் நாங்கள் இப்போ போட்டுட்டோம்.
ஏதோ தெருக்கள் மேலே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே இந்த ஊரணி மேம்பாட்டு பணிகள்னு சொல்லி போட்டிருக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா தோணுகால் கிராமம் ஊரணி மேம்பாட்டு பணிகள். அதாவது வந்து மெயின் ரோட்ல அழகு நாச்சியம்மன் கோயிலா, ஐயோ அழகு நாச்சியம்மன் கோயில் ஊரணி இருக்கு. அந்த ஊரணியை வந்து மேம்படுத்துறதுக்காக நாங்கள் எழுதியிருக்கிறோம். அதே சமயம் வளையங்குளத்தில் வீரச்சின்னம்மாள் ஊரணி மேம்பாட்டு பணிகள், தோணுகால் இது வந்து சின்ன புளியம்பட்டி வந்து நாடக மேடை முதல் மயானம் வரை சாலை, மெட்டல் சாலை அமைத்தல். அதுக்கப்புறம் இதர பணிகளில் வந்து சந்திரகுளம் கிராமத்தில் நாடக மேடை முன்பாக ஓர்களம் அமைத்தல், சந்திரகுளம் கிராமம் மயான முகப்பில் பாலம் அமைத்தல். அது போக வந்து இதில் வந்து நாங்கள் நாலே நாலு பணி தான் எடுக்க முடியும். என்னென்னா, ஒன்று ஃபேவர் பிளாக் எடுக்கலாம், பாலம் கட்டலாம், உவர்களம் அமைக்கலாம், அதுக்கப்புறம் ஊரணியை மேம்பாடு செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெருவிளக்கு. தெருவிளக்கு பார்த்தீங்கன்னா தோணுகால் கிராமம் நான்கு வழிச்சாலை முதல் அன்னை தெரசா காலனி வரை தெருவிளக்குகளும், புதிய குடியிருப்பு பகுதிகளில் தெருவிளக்கு. நம்ம சொல்லாமல் சொல்லியிருக்கீங்க புதிய குடியிருப்புன்னு. அதனால் உங்கள் ஏரியாவுக்கு லைட் போடுறது தான் சொல்லியிருக்கோம்.
என்ன பரவாயில்ல.
போட முடியாதுல, அப்ரூவல் இல்லாத பிளாட்ல எப்படி போடுறது?
கோர்ட்டு கேஸ்ன்னு போயிருக்குமா உங்க இல்ல கோர்ட்டு கேஸ்ன்னு போய் ஏதாச்சும் வேலை சொன்னீங்கன்னா அப்படி போயிருக்கு பதில் சொல்ல முடியல.
நீங்க வாங்கி காட்டுக்குள்ள வாங்கணும். அப்ரூவல் இல்லாத பிளாட்
பொதுமக்கள் சந்திச்சு நிர்வாகத்தில் இருக்கிறது பிரச்சனை சொல்றேன்.
இது வந்து மேக்சிமம் இருக்கிற
பொதுவாக அது
கேமரா வேணுமா? ரைட், எழுதிக்கங்க. நல்ல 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 கோரிக்கை நான் செஞ்சு
சரி, ஏற்கனவே செஞ்ச வேலை தான், அதோட சேர்ந்து ஈஸியாக
போட்டு தரேன், போட்டு தரேன். அதாவது நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலான பகுதிகளுக்கே கேமரா போட்டாச்சு. இருக்கிற காலனி ஏரியா மட்டும் தான் போட முடியல. அதனால பண்ணி தரேன், பண்ணி தரேன். போட்டு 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 தரேன், போட்டு தரேன்.
மக்கள் பணி செஞ்சு அதுவும் சுகாதார பணி செஞ்ச நபர்களுக்கு முதல் மரியாதை கொடுத்த ஒரு கிராமமாக இருக்குது. அதுக்காக உங்கள் எல்லாருக்குமே வந்து நான் மரியாதை செலுத்த கடமைப்பட்டிருக்கேன். இது வந்து ஒரு பெரிய ரோல் மாடல், முன்மாதிரி கிராமம்னு சொன்னாங்க இல்லையா, அது உண்மையிலே முன்மாதிரி. சமூகத்தில் கீழ்நிலையில் இருக்கிறவங்கள நம்ம வந்து மதிச்சாதான் அவங்களுக்கு வந்து ஒரு வேலை செய்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும். அவங்க குறைஞ்ச சம்பளம் வாங்குறவங்க, கொஞ்சம் குறைஞ்ச வருமானத்தில் இருக்கிறவங்க, நம்ம சமூகம் நம்மளை ஒதுக்குதே அப்படிங்கும்போது அந்த சால்வை வந்து அவங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அது 10 பேர் முன்னாடி நீங்கள் கைதட்டி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம செய்கிற வேலைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறது இருக்கும். அந்த இதை செஞ்சுருக்கீங்க, சிறப்பானது. உங்கள் தலைவரை நான் பல நிகழ்வுகளில் பார்த்துருக்கேன். நிறையா சில நல்ல காரியங்களை செய்கிறாரு. அவருடைய சொந்த பணத்தை போட்டு செய்கிறாரு. அவருக்கு உள்ளூர் மக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அது சாத்தியம் கிடையாது. ஏன்னா பல பிரச்சனைகள் இருந்தால் கூட அதை தாண்டி சில நல்ல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் ஏரியாவில் சில குறைபாடுகள் இருக்கலாம், அதையும் செய்ய அவர் கடமைப்பட்டவர் தான், மாட்டேன்னு மறுக்க முடியாது.
நாங்கள் எங்களுக்கு செய்ய வச்சோன்னா.
நியாயமான கோரிக்கை தான். ஆனால் அதே சமயத்தில் அன்னப்பூர் லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு இனிமேலாச்சும் வாங்காதீங்க. கெட்டின வீடு கட்டினதாக இருக்கட்டும், ஏன்னா அதை மாற்ற முடியாது. நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னா அதுக்கான பாதையை கவர்மெண்ட்டுக்கு பஞ்சாயத்துக்கு எழுதி தர வேண்டியது நம்ம கடமை. நம்மளே அந்த இடத்த வச்சுக்கிட்டோம்னா நம்மளை தாண்டி அடுத்த ஆள் இடத்துக்கு போக முடியாது. நீங்கள் பஞ்சாயத்து போர்டுக்கு அந்த இடம் சொந்தம் இல்லாமல் அந்த இடத்துல வந்து அவங்க இது தெருலைட்டு போட முடியாது, சிமெண்ட் ரோடு போட முடியாது. அது பிரச்சனைக்குரியதாக போயிடும். அப்போ நாளைக்கு ஆடிட்டில் வரும்போது அவங்களுக்கும் நிறையா தலைவலி வரும். இது வரைக்கும் நடந்தது நடந்ததாக இருக்கணும். இனிமேல் வந்து லேஅவுட் உள்ள இடத்துல போடுங்க. ஏன்னா எங்களுக்குமே நிறைய தலைவலி இருக்குது. லேஅவுட் இல்லாத இடத்துல ஆக்கிரமிச்சிட்டான், முள்ளை போட்டு மறைச்சிட்டான், வேலியை போட்டு மறைச்சிட்டான். உங்கள் ஊராட்சியில் ஒரு 20 பேருக்கு மேலே அசைன்மெண்ட் பட்டா போட்டு கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் வந்துருச்சாங்கிறத நீங்கள் பட்டா வாங்கினவங்க வந்து உறுதிப்படுத்திக்கிங்க. அதே மாதிரி பட்டா வாங்கினது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் வரலைன்னா நீங்கள் யாருக்கு வரலையோ எனக்கு தகவல் சொல்லலாம். என் நம்பர் கூட தாராளமாக குறிச்சிக்கலாம். ஏன்னா எனக்கு தகவல் சொல்லுங்கள், நான் உங்கள் வீடு தேடி வந்து கொடுக்க சொல்கிறேன். ஏன்னா ரெண்டாவது விஷயம், அது வந்து கணக்கில் அடிச்சு போடணும். உங்களுக்கு வர்ற பட்டா வந்து நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டீங்க, விஏஓ அதை கண்டுக்காம விட்டாங்க, சர்வே கண்டுக்காம விட்டாங்கன்னா வெறும் பேப்பராக போயிடும். அதனால் அதை அடிச்சு போடணும், கணக்கில் வந்து திருத்தணும், உங்கள் பேருக்கு கொண்டு வரணும், செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு. இது மாதிரி ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக தெரியப்படுத்தலாம். ஏன்னா எங்களால் முடிஞ்சது சட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் என்ன செய்ய வாய்ப்பு இருக்கோ அதை செஞ்சு தர நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நன்றி.
கிட்டத்தட்ட ஒரு 120 வீடு பக்கத்துல இருக்கு. அது எல்லாமே அப்ரூவல் இல்லாத பிளாட்டா இருக்கு. அப்ரூவல் பிளாட் இல்லாத அப்படின்னா அவங்க வந்து தெருவுக்கு வந்து தெரு விட்டுட்டு தான் வந்து பதிவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்க வீடை கட்டிட்டாங்க சார். ஆனா பதிவு பண்ணாம அவங்க பேர்ல வித்தவங்க பேர்லயே அந்த ரோடு இருக்கு. அதுக்கு நாங்க என்ன செய்யணும் சார்?
வித்தவங்க தான் தானாக எழுதி கொடுக்குறது கடமை பத்திரத்தில். வித்தவங்க இங்கே இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு பேசி தானமாக எழுதி தர சொல்லிடலாம். ஆளுநருக்கு கொடுத்து பஞ்சாயத்துக்கு எழுதி தர சொல்லிடலாம்.
பஞ்சாயத்து
அதை நம்ம வந்து கவர்மெண்ட் கணக்கில் வந்து தெருவுக்கு வகைப்படுத்தி தனியாக சப்மிஷன் பண்ணி அதுக்கு தனி
வித்தவங்கள்ட்ட நீங்க முதல்ல தெருவை வந்து கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுக்க சொல்லி நீங்க எல்லாம் சேர்ந்து சொன்னீங்கன்னா தான் அது வந்து உங்களுக்கு எல்லா வேலையும் வரும். இல்லைன்னா நீங்க எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வராது.
எல்லாரும் சொல்லி
ஆமா, அதை முதல்ல
அது இல்லாமல் செஞ்சோம்னா சட்ட பிரச்சனை ஏதாச்சும் வந்துடும்.
நாங்கள் எல்லாரும் இடம் வாங்குற பூரா போய் எங்களுக்கு கையெழுத்து
ஆமா,
ஏதாச்சும் ஒரு ஆளுக்கு போய் தேவையில்லாமல்
போட்டு கொடு, கையெழுத்து போட்டு கொடுத்தா
அதை நீங்க பேசிருங்க,
எங்கள் இடத்துல.
எங்களுக்கு தெருவா வரும்.
எல்லாம் பேசிருங்க.
அது பெரிய அளவில் பத்திர செலவுலாம் வராது. ஒரு 100 ரூபா பத்திரம் தான் அது, அவ்வளோதான் அவ்வளோதான்.
100 நாள் பத்திரம் தான் கவர்னருக்கு எழுதி கொடுக்கணும்.
அது பெரிய லெவலில் பத்திர செலவு வராது.
வீட்டுக்கு ஒரு ஆள் போயிருக்குமா எப்படி?
எல்லாருமே உங்க வீடு வாங்கியிருக்க எல்லாருமே கேட்டுருங்க. வித்தவங்ககிட்ட கேட்டு அதை எழுதி பதிஞ்சிருங்க.